ரொம்பவே சுவையான சிம்பிளான வீடே மணக்கக்கூடிய sambar எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. நான் 1/4 கிலோ துவரம் பருப்பு எடுத்துக்கிட்டேன். துவரம் பருப்பை நம்ம எந்த பாத்திரத்தில் வந்து வேக வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நம்ம அதை போட்டுக்கலாம். நான் வந்து குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். அதனால் குக்கரில் போட்டுக்கிட்டு அதை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். கழுவுனதுக்கப்புறமா அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி வந்து ரொம்ப நிறையா ஊற்றாதீங்க, ஏன்னா குக்கரில் வந்து விசில் வரும்போது தண்ணி பொங்கி கீழே ஊற்றும். அதனால் வந்து நம்ம வந்து பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். வெங்காயமும் தக்காளியும் நீல வாக்கில் கட் பண்ணி அந்த பருப்பில் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாவையும் அது கூடவே போட்டுக்கோங்க. அது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டு மூடி நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். அது வேகட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு நல்லா நம்ம வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். பருப்பு வேகிறதுக்குள்ளே அது ஊறிடும். பருப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 4 விசில் விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து பருப்பு நல்லா வெந்து நம்மளுக்கு கடையும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் ஒரு 4 விசில் விட்டு இறக்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயமும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம விசிலை ரிலீஸ் பண்ணிவிட்டு குக்கரை திறந்துட்டு பருப்பை நம்ம மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லாவே வெந்திருக்குது. மத்து வச்சு நான் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். கடைஞ்சதுக்கப்புறமா நம்ம புளி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நான் வந்து கரைச்சி அந்த பருப்பு கூடயே ஊற்றிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிட்டு பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நான் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிட்டேன். 2 காஞ்ச மிளகா கிள்ளி அதில் போட்டுக்கிட்டேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை அதில் போட்டு வதக்கிக்கலாம். ஒரு பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கிட்டு நம்ம அரிஞ்சு வச்ச தக்காளியும் அதிலே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் அதில் ஒரு டீஸ்பூன் வந்து குழம்புத்தூளும் 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூளும் போட்டுக்கிட்டு நல்லா நான் வந்து அதை வந்து ஒரு கலர் கலரிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம் அதில். ஏன்னா கருவேப்பிலை போட்டால் sambar ரொம்பவே வாசனையாக இருக்கும். அது கூடவே நான் வந்து கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கிட்டேன். இது வீடியோவில் காட்டலைங்க, ஆனால் நான் பெருங்காயத்தூள் போட்டுக்கிட்டேன் கொஞ்சோண்டு, நீங்களும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்ச அந்த பருப்பு புளி எல்லாத்தையும் வந்து அந்த தாளிப்பில் நல்லா ஊற்றி நல்லா கொதிக்க விடலாங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அது கூட மல்லித்தழை அரிஞ்சு வச்ச மல்லித்தழையை போட்டு இறக்குனிங்கன்னா ரொம்பவே சுவையான டேஸ்ட்டான சிம்பிளான sambar ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.